لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله. أنت تطلع بيننا في الكواكب كالبدور، بل وأشرف منه يا سيدي خير النبي. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله العظيم القدرة والشان، شديد البطش والبرهان، حافظ الدين والقرآن. ما شاء الله كان، ما لم يشاء لم يكن، لا حول ولا قوة إلا بالله. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. قال الله سبحانه وتعالى في القرآن الحميد: بسم الله الرحمن الرحيم. إني جزيتهم اليوم بما صبروا أنهم هم الفائزون. وقال النبي صلى الله عليه وسلم: إن المسلم الذي يخالط الناس ويصبر على أذاهم خير من المسلم الذي لا يخالط الناس ولا يصبر على أذاهم، أو كما قال عليه الصلاة والتسليم. கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாக்கியம் நிறைந்த உம்மத்துமார்களே, ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய மேலான கட்டளையை ஜும்மாவுடைய ஃபர்தை நிறைவேற்றுவதற்காக ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம் எல்லோரையும் அல்லாஹ் கபூல் செய்தருள்வான். ரப்பினுடைய மேலான திருப்தியை நம்முடைய வாழ்வில் லட்சியமாக கொண்டு இந்த உலகத்தில் அதற்கு ஏற்ப வாழ்ந்து காண்பித்த வள்ளல் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு பரிசுத்தமான வழியில் நின்று இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலிஹீன்கள், அருளாளர்கள், வலிமார்கள், நல்லோர்கள், நாதாக்களுடைய கூட்டத்தில் அல்லாஹு தாலா நம்மையும் சந்த நம் சந்ததிகளையும் கபூல் செய்தருள்வான். கண்ணியமிக்க முஃமினீன்களே, இன்றைய வாழ்வியலில் நாம் வாழக்கூடிய சூழலில் தனிப்பட்ட நிலையிலேயும் நட்பு ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் சமூக ரீதியான தொடர்புகளிலும் மேலும் நம்மோடு தொடர்பு உள்ளவர்களோடு உள்ள ஒரு நிலையிலேயும் உறவுகளிலேயும் சகிப்புத்தன்மை என்பது நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே வருகிறது. ஒரு சின்ன விஷயத்தை கூட சகித்து கொள்ள இயலாத ஒரு நிலை, சின்ன விஷயத்தையும் கூட ஆக பெரிதாக ஆக்கி காட்டக்கூடிய ஒரு நிலை. இந்த சகிப்புத்தன்மை என்பது இருக்க வேண்டிய நம்மிடத்தில் அது இல்லாமல் நாளுக்கு நாள் குறைந்து கொண்டு வருவ வருவது என்பது இருக்கிறதே, அது ஒரு கெட்ட குணத்தையும் இழி குணத்தையும் உடல் ரீதியான உள்ள ரீதியான பாதிப்புகளையும் அது உண்டாக்கும். ஏனென்று சொன்னால் மனிதர்கள் எல்லோரும் குணங்களிலே வேறுபட்டவர்கள். நம்முடைய கை விரல்கள் அளவிலே வித்தியாசப்பட்டிருப்பதை போல மனிதர்களும் தங்களுடைய குணங்களிலே வேறுபட்டவர்கள்தான், அறிவிலேயும் ஏற்றத்தாழ் உள்ளவர்கள்தான், புரிதலிலேயும் வித்தியாசமானவர்கள்தான். எல்லோரும் நாம் நினைக்கக்கூடிய விதத்திலே நம்முடைய விருப்பத்திற்கேற்ப நடக்க வேண்டும் என்று நினைக்காமல், அப்படி நினைப்பது பொருத்தம் அல்ல. எல்லோரும் நாம் நினைக்கக்கூடிய அந்த விதத்தில் தான், நாம் பார்க்கக்கூடிய அந்த பார்வையில் தான், நான் எண்ணக்கூடிய அந்த எண்ணத்தில் தான் அவர்கள் நடக்க வேண்டும் என்று நினைக்காமல் அவர்களுடைய இயல்பிற்கு ஏற்ப அவர்கள் இருப்பார்கள். அதை நான் எப்படி அணுகுவது என்ற ஒரு நிலையில் ஆக்கிக் கொள்வது அல்லாமல், அதை சகித்துக் கொள்வது அல்லாமல், இன்று அதை காரணமாக வைத்து சின்ன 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 விஷயங்களிலே கூட தனி மனிதர்களும் கூட குணத்தால் அவர்கள் சகிப்புத்தன்மை இல்லாத காரணத்தினாலே, குடும்பங்களிலே சகிப்புத்தன்மை இல்லாத காரணத்தினால் எவ்வளவு பிரச்சனைகள் ஒவ்வொரு நாளும் வந்து கொண்டிருக்கிறது என்பதை பார்க்கிறோம். எந்த குடும்பத்தை எடுத்து பார்த்தாலும் சரி, சிறிதாகவோ பெரிதாகவோ அங்கே ஒரு பிரச்சனை இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு அடிப்படையான காரணம் சகிப்புத்தன்மை இல்லாததுதான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். சகிப்புத்தன்மை இல்லாத காரணத்தினாலே அருமையானவர்களே, அதனாலே குடும்பத்திலே நிம்மதி வேண்டும் என்று சொன்னால், தனி மனித வாழ்க்கையில் நிம்மதி வேண்டும் என்று சொன்னால், சமூக ரீதியான காரியங்களில் நிம்மதி வேண்டும் என்று சொன்னால், நம் தொடர்புள்ளவர்களிலே நிம்மதி வேண்டும் என்று சொன்னால், உறவுகளிலே நிம்மதி வேண்டும் என்று சொன்னால், சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் கண்டுகொள்ளக்கூடாது. குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை என்று சொல்வார்கள். ரொம்ப ஊடுருவி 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 இது குற்றம் இல்லையா அது குற்றம் இல்லையா என்றெல்லாம் பார்த்து நம்முடைய நியாயங்களை பேசுவது அல்ல. விட்டு கொடுத்து வாழக்கூடிய அந்த தன்மையில் தான் நம்முடைய உயர்ந்த குணத்தின் வெளிப்பாடும் நிச்சயமாக இருக்கிறது என்பதிலே எந்த விதமான சந்தேகம் இல்லை. யார் சகிப்புத்தன்மையோடு நடந்து கொள்கிறார்களோ அவர்களுக்குத்தான் அல்லாஹு தாலா சிறந்த கல்வி ஞானத்தை கொடுக்கிறான், சிறந்த புகழை கொடுக்கிறான், சிறந்த உயர்வை கொடுக்கிறான், சிறந்த எதிர்காலத்தை தருகிறான். துன்யாவில் மாத்திரமல்ல, நிலையான ஆகிரத்திலும் அவர்களுக்கு வெற்றி இருக்கிறது. ஏதோ அவங்க கோபமா பேசுறாங்க, டென்ஷன் ஆகுறாங்க, அந்த நேரத்தில் நாம் அதை சகித்துக் கொள்ளாமல் படபட என்று அவர்களுக்கு வார்த்தைகளை அளந்து விட்டு விட்டோம் என்று சொன்னால் நாம் வெற்றிவர்களை போ வெற்றி பெற்றவர்களை போல தோற்றம் தெரியலாம். ஆனால் உண்மையான வெற்றியாளன் யார் என்று சொன்னால் அந்த நேரத்தில் தன்னை கட்டுப்படுத்துபவன். சொன்னாங்க, வீரர்களில் பெரிய வீரன் என்பவன் யுத்தத்தில் நின்று மல்யுத்தம் புரிபவன் அல்ல வீரன்.
கடுமையான ஒரு டென்ஷனை உண்டாக்குறாங்க, கோபத்தை உண்டாக்கக்கூடிய காரியங்களில் ஈடுபடுகிறார்கள் என்றால் அவனுக்கு கோபம் வருகிறது. அந்த நேரத்தில் தன்னை கட்டுப்படுத்திக் கொள்கிறானே, தன்னுடைய கோபத்தை அந்த நேரத்தில் ஏதோ ஒரு விளைவு பதில் சொல்லணும், ஆனாலும் இப்ப வேண்டாம். என்ன கோபத்தில் வரக்கூடிய வார்த்தைகள் இருக்கிறதே, அவ்வலுல் கதபி ஜுனூனுன் வாஹிருஹு நதமுன். கோபத்தின் தொடக்கம் என்பது பைத்தியம், அதனுடைய முடிவு என்பது கை சேதம். தொட கோபத்தினுடைய தொடக்கம் என்பது அது ஜுனூனியத்தில் தான், பைத்தியம் தான். அதனுடைய முடிவு என்பது கை சேதமாகத்தான் இருக்கும். அந்த நேரத்தில் தன்னை யார் கட்டுப்படுத்திக் கொள்கிறார்களோ, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹு தஆலா அவங்களுக்கு ஈமானை கொண்டும் நிம்மதியை கொண்டும் அவருடைய கல்வை அல்லாஹ் எழுப்புவான்னு சொன்னாங்க. அல்லாஹு தஆலா நிம்மதியையும் தருவான், வலிமையான ஈமானையும் தருவான். யாருடைய வார்த்தை எவ்வளவு உயர்ந்த ஒரு வார்த்தை, எவ்வளவு உயர்ந்த ஒரு வார்த்தை. மர அல்லாஹு அம்னன் வ ஈமானா, அல்லாஹ் அவர்களுக்கு நிம்மதியையும் நிரப்பமாக தருவான், ஈமானையும் நிரப்பமாக தருவான் என்று சொன்னார். என்ன, அவன் தான் பெரிய வீரன். அந்த நேரத்தில் தன்னை கட்டுப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஆற்றல் கொண்டவன், சகித்துக் கொள்ளக்கூடிய தன்மை கொண்டவன் குடும்பத்தில் வெற்றி பெறுவான். பேசுறவங்க பின்னால நினைச்சு வருத்தப்பட்டு இருப்பாங்க, இப்படிலாம் சொல்லிட்டானே, அவங்க வருத்தப்படுவாங்க. இவர் அதை பொறுத்து கொண்டு விட்டால், சகித்துக் கொண்டு விட்டால், மன்னித்து விட்டால் அல்லாஹ்விடத்திலும் கூலி கிடைக்கிறது, உலகத்திலே இவர் கண்ணியமானவராக கருதப்படுவார். அந்த நேரத்தில் வேணுமானா நமக்கு ஒரு மாதிரியா இருக்கலாம், அவன் மனுஷன் தானே. அந்த நேரத்திலையும் அவர் அப்படி பேசும் பொழுது பதில் சொல்லாமல் இருந்தால், ஒரு காரியத்தை செய்யும் பொழுது அடிக்கும் பொழுது நாம் பொறுத்து கொண்டிருந்தால், அந்த நேரத்தில் வேண்டுமானால் தோல்வி பெற்றவர்களைப் போல, தோல்வி உண்டவர்களைப் போல தெரியலாம். ஆனால் நிலையான வெற்றிக்கு அவர் காரணமாகிவிட்டார். அருமையானவர்களே, நமது உயிரின் மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெற்றியின் ரகசியம் என்ன? அவங்கள திட்டாத திட்டா உலகத்தில் வேற யாரையும் திட்டிட்டாங்க? மா யதீஹிம் மிர் ரசூலின் இல்லா கானு பிஹி யஸ்தஹஸிஊன். குர்ஆன் சொல்கிறது, சூரா யாசீனில் வருகிறது அல்லவா? மா யதீஹிம் மிர் ரசூலின் இல்லா கானு பிஹி யஸ்தஹஸிஊன். உலகத்தில் வந்த எல்லா ரசூல்மார்களையும் எல்லா நபிமார்களையும் பரிகாசம் செய்தார்கள். கேலி செய்தா அந்த நேரத்தில் எவ்வளவு டென்ஷன் வருங்கிறத கேலியில மாட்டினவங்களுக்கு தெரியும். பரிகாசம் செய்யப்படக்கூடிய அந்த நிலையில கிடு கிடு கிடுகிடுன்னு நமக்கு என்ன செய்யும், பாயிண்ட் ஏறிக்கிட்டே இருக்கும். அந்த நேரத்தில் ஒரு மனிதன் தன்னை தற்காத்துக் கொள்கிறான் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய விஷயம். ரசூல்மார்கள் கேலி செய்யாமல் இருந்தார்களா? கேலி செய்யாமல் அவர்களை விட்டார்களா? உலகத்திலே ஒரு மனிதனை பிடிக்கவில்லை என்று சொன்னால் என்னென்ன செய்ய இயலுமோ அவ்வளவு செய்தாங்க.
சரி, எதிர்த்து குரல் கொடுப்பதற்கோ எதிர்த்து அவர்களுக்கு உண்டான நிலையில் சொல்வதற்கோ இவங்களுக்கு என்ன வழி இல்லையா, தெரியாதா? ஆனாலும் தன்னுடைய கோபத்தை, தன்னுடைய டென்ஷனை, பழி வாங்குதலை யார் கட்டுப்படுத்தி கொண்டார்களோ நிச்சயமாக அவர்கள்தான் வாழ்க்கையில் வெற்றி. கேலி செய்தவங்க யாரு இன்னைக்கு அடையாளம் இல்லை. ஆனால் அந்த நேரத்தில் அதை சகித்து கொண்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலக அளவில் என்றும் புகழப்படுகிறார்கள். யார் கேலி செய்தாங்க? அவங்க வெற்றி பெற்றாங்களா? அவர்கள் இழிவானது என்பதுதான் உண்மை. அந்த நேரத்தில் வேண்டுமானால் வெற்றி பெற்றதை போல ஒரு தோற்றம் தெரியலாம். அது மாதிரி குடும்பத்திலையும் சரி, நம்ம கல்வி என்ன, நம்ம அந்தஸ்து என்ன, நம்ம பெருமை என்ன, நம்ம கீர்த்தி என்ன, நம்ம பொருளாதாரம் என்ன, வாசல்ல செருப்பை கடத்துற மாதிரி கடத்திட்டு போயிடும். நாங்க அங்க போய் பெருமை பேசுவது அல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் சொன்னார்கள், நீங்கள் வீட்டில் தோற்று கொடுத்தால் வெற்றின்னு சொன்னாங்க. எனவே அப்படிப்பட்ட நிலையிலே ஒரு சகிப்புத்தன்மை என்பது நம்மிடத்தில் இருந்தது என்று சொன்னால் குடும்பத்தில் நிம்மதி வரும், தனிப்பட்ட வாழ்க்கையில் நிம்மதி வரும், நட்பு வட்டாரத்தில் நமக்கு உயர்வு கிடைக்கும், நம்முடைய உறவுகளிலே மேன்மை கிடைக்கும் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் இல்லை. அருமையான பெருமக்களே, உலகத்தையே நம்ம எல்லாத்தையும் மாற்ற முடியாது. சில பேர் வந்து அவங்களுக்கு பகரம் கொடுக்கறதுலையும் ஏதாவது திட்டிட்டாங்க பேசிட்டாங்கன்னு சொன்னா பகரம் கொடுக்கறது பல விதம். ஏற்கனவே சொன்ன ஞாபகம் இருக்கிறது. நான் ஒரு நூலிலே படித்தேன். ஒரு ஆள் ஒரு ஜப்பானுக்கு பயணம் போனாராம். பயணம் போயிட்டு இருக்கும் பொழுது அவர் பெட்டி எடுத்து அந்த இடத்திலே இருக்க மற்ற வேலைகளை பார்க்கறதுக்காக வேண்டி பாஸ்போர்ட்டையும் கொடுத்து அதை பெட்டியும் அளவு பார்ப்பதற்காக வைக்கிறார். அதை வைக்கக்கூடிய நிலையிலே அங்கிருந்த ஊழியரிடத்தில் கடுமையான கோபத்தோடு வார்த்தைகளை விடுகிறார் இவர். கடுமை என்ன, ரொம்ப கடுமையான வார்த்தைகளால். அந்த பையன் சிரிச்சுக்கிட்டே இருக்கான், சிரிச்சுக்கிட்டே இருக்கிறான். இருக்கிற மற்றவங்களுக்குலாம் ஆச்சரியம். வயது முதிர்ந்த நிலையிலே கடுமையான வார்த்தைகளை நாலு பேர் முன்னிலையிலே, தனியா பேசினா கூட பரவாயில்லை, நாலு பேருடைய முன்னிலையிலே இவ்வளவு கடுமையாக பேசிக் கொண்டிருக்கிறாரே, இவன் எப்படி சிரிக்கிறான், எப்படி அமைதியா இருக்கிறான்? எல்லாரும் போன பிறகு ஒரு ஆள் மட்டும் அவனை கூப்பிட்டு கேட்டான், எதுப்பா அந்த ரகசியத்தை நம்மள்ட்ட சொல்லு, என்ன விஷயம்? இல்லை இல்லை, எல்லாருக்கும் ஒரே மாதிரி பதில் சொல்ல வேண்டியதில்லை. அவர் ஜப்பானுக்கு போயிட்டு இருக்கிறாரு, அவர் பெட்டி அமெரிக்காவுக்கு போய்கிட்டு இருக்குதுன்னு. நானா அவர் ஜப்பானுக்கு போறாரு, அவர் பெட்டி அமெரிக்காவுக்கு போய்கிட்டு இருக்கு, நான் இப்படித்தான் பகரம் கொடுக்கணுங்கிறது அவசியம் இல்லைன்னு நான். பெருமக்களே, சில பேர் அமைதியாக இருந்தும் கூட கடுமையான பகரத்தை, கடுமையான பழி வாங்குதலையும் செய்து கொண்டிருக்கிறார். அதனாலே நாம இந்த விஷயத்திலே நம்முடைய குடும்பங்களில் நிலையான நிம்மதிக்கும் நம்முடைய உறவுகளில் எல்லா விதமான உயர்வுக்கும் காரணம் என்னவென்று சொன்னால் நாம் சகிப்புத்தன்மையோடு நடந்து கொள்வதை கொண்டுதான் அந்த உயர்வு இருக்கிறது என்பது எந்த விதமான சந்தேகம் இல்லை. அது எந்த சமூக ரீதியான தொடர்புள்ளவர்களாக இருந்தாலும் சரி. மக்கமா நகரம் எவ்வளவு கடுமையான பழி வாங்குதலை ரசூலுக்கு செய்தது, கொஞ்ச நஞ்சமா? ஊரை விட்டு துரத்தினார்கள், முட்களை பரத்தி வைத்தார்கள், தோழர்களை கொன்றார்கள், சொந்த ஊரை விட்டு விரட்டினாங்க, இந்த ஊருக்கு நீங்க இருக்கக்கூடாது. அவர்களையும் தோழர்களையும் பழி வாங்குவதற்குண்டான எவ்வளவு சந்தர்ப்பங்கள்.
யமாமாவிலிருந்து சுமாமத்து பின் உசால் ஈமான் கொள்கிறார்கள். ஒரு நாட்டினுடைய மன்னர். யமாமாவிலிருந்து தான் கோதுமைகள் எல்லாம் செல்ல வேண்டும், உணவு தானியங்கள் மதி மக்காவுக்கு செல்ல வேண்டும். கடும் எதிரியாக இருந்த சுமாமா ஈமான் கொண்டதற்கு பின்னாலே அல்லாஹ்வுடைய ஹபீபின் மீது கொண்ட அந்த முஹப்பத்தினாலே அந்த மக்காவாசிகள் செய்த அந்த கொடுமையினுடைய கடுமையை மனதிலே உணர்ந்ததினாலே அவர் சொன்னார், இனிமேல் நான் மக்காவுக்கு கோதுமை என் நாட்டிலிருந்து போகாது, ஒரு கோதுமை கூட அங்கே அனுப்ப மாட்டேன்னு சொன்னாங்க. சல்லா சொன்னாங்க, முறையல்லன்னு சொன்னாங்க. அது முறையல்ல சுமாமா அவர்களே, நீங்கள் அனுப்புங்கள் சொன்னாங்க. அந்த குணம்தான் இன்று நிற்கிறது, அந்த உயர்ந்த குணம்தான் இன்று வாழ்கிறது. அவர்களுடைய உயர்வை பற்றி காலங்களை கடந்தும் உலகம் பேசுகிறது என்று சொன்னால் இதுதான். ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை அல்லாஹ் அருள்மறையிலே சொல்வானே, இன்ன இப்ராஹீம ல அவ்வாஹுன் ஹலீம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ரப்பின் பால் ஒவ்வொரு காரியத்திலும் மீளக்கூடியவர்கள், அதே போல சகிப்புத்தன்மை உள்ளவர்கள், சகிப்புத்தன்மை கொண்டவர்கள் என்று ஹதரத் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை, அது நபிமார்களின் பண்பு. சகிப்புத்தன்மை என்பது சிஃபத், சிஃபத்துல் உகலா என்று சொல்வார், அறிவாளிகளின் பண்பு, அறிவாளிகளின் பண்பு, நபிமார்களுடைய பண்பு என்று நமக்கு பெருமக்கள் விளக்கம் சொல்கிறார். ஹதரத் உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு நாள் இரவிலே அங்கே உள்ள ஜாமியா மஸ்ஜிதுக்கு செல்கிறார்கள். அந்த நேரம் உள்ள சூழ்நிலைகளை ஆய்வு செய்வதற்காக சென்றவர்கள் பள்ளிக்குள்ள போகும் பொழுது ஒரு ஆள் இருட்டில் படுத்திருக்கிறார். இவங்க கால் பட்டுருச்சு. அது படுக்க வேண்டிய இடமும் அல்ல, படுக்க வேண்டிய நிலையில உள்ள இடமும் அல்ல அது. அந்த நேரத்தில் அவர் படுத்திருக்கிறார். இவர்கள் சாதாரணமாக உள்ளே செல்ல கால் பட்டு விட்டது. படுத்திருந்தவர் எழுந்து உடனே அமஜ்னூடன் நீ லூசான்னு கேட்கிறார். மன்னரை பார்த்து கேட்கிறார், நீ பைத்தியமா என்று கேட்கிறார். இருக்கக்கூடிய அதிகாரிகள் கடும் கோபமுற்று அவரை அந்த நேரத்தில் பிடித்து பழி வாங்கவும் தண்டனை கொடுக்கவும் முற்படுகிறார்கள். உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கேட்டாங்க, நீங்க மஜ்னூனான்னு அவர் கேட்டாரு, நான் இல்லைன்னு சொல்லிட்டேன், முடிஞ்சு போச்ச பதிலுன்னு சொன்னாங்க. நீங்க மஜ்னூனான்னு கேட்டாரு, நான் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டேன். அவர் கேட்டதுக்கான பதில் முடிஞ்சு போச்சு, அதற்குண்டான பழி வாங்குதல் இல்லைன்னு சொல்லி மனதில் எவ்வளவு பெரிய அதை தாங்குவதற்கான சக்தி இருந்திருந்தால், சகிப்புத்தன்மையினுடைய அந்த தன்மை இருந்திருந்தால், பெருமக்களே, நிக்காஹ் முடித்து சில நாட்கள் எத்தனை குடும்பங்கள், எத்தனை குடும்பங்கள், எத்தனை குடும்பங்கள் எப்படியாவது ஹுலா வாங்கி தந்துருங்க ஹஸ்ரத்து, அவருக்கு சிபாரிசு பண்ணுங்க, காஜிக்கு சிபாரிசு பண்ணுங்க, இவற்றை போய் சொல்லுங்க, அந்த ஊர்க்காரங்கள்ட்ட நீங்க சொல்லுங்க. சின்ன சின்ன பழைய காலத்திலெல்லாம் அனுப்புனாச்சுன்னா எப்படி இருக்கணுங்கிறத சொல்லி விடுவாங்க. இன்னைக்கு அப்படி இல்லை. சின்ன விஷயத்தில் அங்கே என்ன கருள் என்ன அதுல இருந்து ஆரம்பிக்குது. யார் யார் என்னென்ன பேசுனா, ஏமா அந்த கதையெல்லாம் வந்து இங்கே சொல்லக்கூடாது, அதையெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து நடக்க வேண்டும். இனிமேல் அது உன்னுடைய வீடு, அப்படி ஒரு எண்ணத்திலும் நிலையிலும் நடக்க வேண்டும் என்று சொல்ல வேண்டும். அப்படியா என்று அதை கேட்க ஆரம்பித்தோம், காது கொடுத்த ஆரம்பித்தோம், அதற்குண்டான விளைவுகளை செய்ய ஆரம்பித்தோம்னா சின்ன சின்ன விஷயத்தில் அனுசரித்து நடக்க தெரிய வேண்டும், பழக வேண்டும். அதுதான் உக்கலாக்களுடைய அறிவாளிகளுடைய தன்மை என்று சொல்ல வேண்டும். இன்னைக்கு ஆண்கள் தலா கொடுக்கிறதுங்கிறதெல்லாம் தாண்டி பெண்கள் ஹுலா கேட்பதுதான் கூடி போயிருக்கிறது. ஒரு சின்ன சகிப்பு தன்மை என்பது இல்லை, சின்ன காரியத்தை கூட பொறுத்து கொள்ளக்கூடிய ஒரு நிலை என்பது இல்லை. இந்த சகிப்புத்தன்மை இல்லை என்று சொன்னால் உடல் ரீதியான பாதிப்பு, உள்ள ரீதியான பாதிப்பு, எல்லாவற்றிலேயும் மனிதன் நிம்மதி இழந்து நிற்கிறான். நிம்மதி இழந்திருக்கக்கூடிய ஒரு நிலை. அருமையானவர்களே, நம்முடைய உணர்ச்சிகளை, கோபத்தை தூண்டப்படுகின்ற நேரத்தில் நம்மை கட்டுப்படுத்திக் கொள்வதுதான் உண்மையிலே சகிப்புத்தன்மை என்பது. நம்மை இந்த நேரத்தில் கட்டுப்படுத்திக் கொள்வதுதான். மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு ஹதரத் ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் ஞானத்தை கொடுத்தார்கள். அந்த ஞானம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்குண்டான முதல் தகுதி உங்களை கட்டுப்படுத்த, பொறுமையோடு இருக்க, என்னுடைய காரியங்களில் என்னை வழிவிட்டுருங்க, நான் செய்கிற காரியத்தை எதிர்த்தெல்லாம் கேட்கக்கூடாது. என்ன இந்த துறை வேறு, இந்த துறை என்பது வேறு, உங்களை நான் கூப்பிடல, அல்லாஹ் அனுப்பிச்சு வச்சிருக்கிறான். என்னிடத்தில் பாடம் படிக்க ரப்பு அனுப்பி இருக்கிறான், நான் உங்களை கூப்பிடல, அதனால நீங்க பாடம் படிக்கணுமானா உங்களுக்கு அது சரி வராதுன்ட்டாங்க. முதல்ல இன்னக்கலன் தஸ்தத்தியா மாய சப்ரா குர்ஆன் சொல்கிறது, நம்மளோட நீங்க சகிச்சு இருக்க மாட்டீங்களேன்னு சொன்னாங்க. நீங்க நம்மளோட சகிச்சு என்ன, என்னுடைய ரூட், என்னுடைய அணுகுமுறை இதெல்லாம் வேறையா இருக்குமே, சகிச்சு இருக்க மாட்டீங்களேன்னு சொன்னாங்க. இல்லை இல்லை சகிச்சு இருப்பேன்னு சொன்னாங்க. ஒன்று ரெண்டு மூணு வரை பொறுமையா இருந்தாங்க. இவரை முடியல, அவங்களால இவரை முடியல, கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. சல்லாம் சொன்னாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் இன்னும் கொஞ்சம் சபராக, இன்னும் கொஞ்சம் சகிப்புத்தன்மையோடு இருந்திருந்தால் எத்தனையோ ரப்பின் ரகசியங்கள் நமக்கு வெளிப்பட்டு இருக்குமேன்னு சொன்னாங்க. அதனால வாழ்க்கையிலே வெற்றிக்கான அளவுகோல் என்பது சகிப்புத்தன்மை தான். சகிப்புத்தன்மை தான் வெற்றிக்கான அளவுகோல் என்பதிலே கியாமத்திலே ஒவ்வொரு காரியத்துக்கும் அல்லாஹ் கூலி கொடுப்பான். தொழுகைக்கு கூலி உண்டு, நோன்பு கூலி உண்டு, ஹஜ்ஜி கூலி உண்டு, ஒவ்வொன்றுக்கும். ஆனால் அந்த கூலியினுடைய அடித்தளம் என்னவாக இருக்கும்? சூரத்துல் முஃமினீன்ல அல்லாஹ் சொல்கிறான், அந்த கூலிக்கான அடித்தளம் என்ன தெரியுமா? இன்னி ஜஸைத்துஹுமுல் யௌம பிமா சபரு. பல காரியங்களில் அவர்கள் சகிப்புத்தன்மையோடு நடந்து கொண்டார்கள், சகிப்புத்தன்மையோடு நடந்து கொண்டார்கள். சின்ன விஷயத்திலையும் தங்களுடைய நிலையை விட்டு விடுவதல்ல, நிதானத்தை இழந்து விடுவதல்ல, கோபத்திற்கு கட்டுப்படுவதல்ல, சகிப்புத்தன்மையோடு நடந்து கொண்டார்கள் என்பதினால் அவர்களுக்கு சிறந்த கூலியை கொடுக்கிறேன். அன்னஹும் ஹுமுல் ஃபாயிசூன், அவர்கள் தான் வெற்றியாளர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான்.
ஒரு காரியத்தினுடைய ரகசியம் கூட நமக்கு தெரியாமல் இருக்கலாம், புரிதல் கூட நமக்கு தவறாக இருக்கலாம். ஹுனைன் யுத்தத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனிமத்தை பங்கு வைக்கிறார்கள். புதிதாக ஈமான் கொண்டவர்கள், மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து வந்தவர்கள், பொருளாதாரத்தில் எந்த நிலையும் இல்லாதவர்கள், அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூடுதலாக கொடுத்தாங்க. அப்ப அந்த நேரத்தில் அன்சாரிகளிலே உள்ள ஈமானில் ஆரம்பமாக நிலையிலே உள்ள சில இளைஞர்கள் என்ன இருந்தாலும் மக்கா மேல ஒரு பிரியம் இருக்கத்தானே செய்யுது, மக்காவாசிகளும் கொஞ்சம் கூட கொடுத்துட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி கீழ் நிலையிலே உள்ள தொடக்க நிலையிலே உள்ள சில பேர் பேசிக்கொண்டார். ஸல்லல்லாஹு காதுக்கு வந்துருச்சு. அல்லாஹ்வுடைய ரசூல் அன்சாரிகளை கூப்பிட்டாங்க. உங்களுக்கு ரொம்ப துவா செய்தாங்க, உங்களுக்காக ரொம்ப துவா செய்தாங்க. பல்வேறு விஷயங்களை சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய ரசூல் கேட்கிறார்கள், அஃபலா தரவுல அஃபலா தரலௌன ஐ யத்ஹபன் நாஸ் பில் அம்வால். அன்சாரிகளே, உங்க பணத்தை கொண்டுட்டு போட்டும், ஓ தர்ஜிஊன இலா ரிஹாலிக்கும் பி ரசூலில்லாஹ், உங்களுடைய வாகனத்தில் என்னை சுமந்து செல்லுங்கள். நான் அவங்க எதை வேணாலும் கொண்டு போட்டோம், ஆனா என்ன நீங்க கொண்டு போங்கன்னு சொன்னாங்க. நான் மதீனாவிற்கு என்னை தந்து விட்டேன், உங்களுக்கு என்னை சேர்த்து கொடுத்து விட்டேன். அதில் சில காரணங்களால் கூட குறைய கொடுக்கப்பட்டிருக்கலாம், ஆனால் நான் என்னை அல்லவா உங்களுக்கு தருகிறேன் என்று சொன்னார். சொல்லிட்டு செல்லாம் சொன்னாங்க, ஃபைன்னக்கும் சதஜிதூன அசரத்தன் ஷதீதத்தன், இதோட உங்களுக்கு முடிஞ்சு போயிடல, இன்னும் சில சோதனைகள் உங்களுக்கு வரும், அதுலையும் நீங்க சபர் செய்யணும், அதுலையும் சகிப்போடு இருக்குன்னு சொன்னாங்க. என்ன சோதனைங்கிறதையும் சொன்னாங்க. மதீனா வந்து முழுமையான வெற்றி கொண்டு வருகின்ற நேரத்தில் அங்கே வரக்கூடிய ஆட்சி என்பது, அதற்கு அடுத்துள்ள பொறுப்புகள் என்பது அது குறைஷிகளுக்கு வரும், மக்காவாசிகளுக்கு தான் வரும். ஏத்துக்கிற முடியுமா? நீங்க ஒரு தெருல வேற தெருக்காரன் வந்தாலும் என்ன செய்யுது, அவர் அந்த தெருக்காரன் ஹயாத் வர சொல்லிக்கிட்டு இருக்கான், அவருடைய வாழ்நாள் வேற. வெளியூர்ல இருந்து வந்தா சொல்ல வேண்டியதே இல்லை. அவர் தூர்க்காரங்க இல்லைங்க, ஏதாவது ஒரு சின்ன விஷயம்தான் அவருக்கு ஈமா முமியா இல்லைன்றவா போல் தெரியுது. அப்படி உள்ள ஒரு நிலை இன்னைக்கு, அப்படி உள்ள ஒரு காரியம். இப்படி நிலையிலே மதீனாவாசிகளே நீங்கள் சபர் செய்ய வேண்டும், அவர்கள் தான் உங்களை ஆட்சி செய்வார்கள். அவர்கள் தான் அல்ல அல் அல் அஇம்மத்துலி குரைஷ். ஆட்சித்தன்மை என்பதும் பொறுப்பு என்பதும் குறைஷிகளுக்கு தான். நான் இதை நீங்க தாங்கிக்கிறணும், இதை நீங்க சகித்துக்கிறணும். எதுவரை சகிப்போ? ஃபஸ்பிரு ஹத்தா தல்குல்லாஹ வ ரசூலா, அல்லாஹ்வை ரசூலை சந்திக்கும் வரை. ஃபைன்னி அலல் ஹவுத், புகாரில் ஹதீஸ் இருக்குது, ஹவுதுல் கௌசரில் நான் நிற்பேன். என் அன்பு அன்சாரிகளே, என்ன வேண்டுமானாலும் கேளுங்கள், சொர்க்கத்தினுடைய எந்த காரியத்தையும் ஆகிரத்தின் எந்த காரியத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தி தருகிறேன்னு சொன்னாங்க. அதுவரை நீங்க சகிச்சிருக்கணும். இருப்பீங்களான்னு கேட்டாங்க. அன்சாரிகள் இருந்தார்கள். உலகத்தில் அப்படிப்பட்ட மா மனிதர்களை பார்க்க இயலாது. அருமையானவர்களை, இந்த கூலி எல்லாம் உலகத்திலே ஒரு மனிதனுக்கு நிம்மதியான நிலை, குடும்பத்தில் நல்ல சூழல் எல்லாம் கிடைப்பதும் கூட ஆகிரத்தினுடைய வெற்றிக்கான காரணம் கூட. அவங்களுக்கு ஒரு குணம் இருக்கும், ஒரு இயல்பு இருக்கும். சில பேர் திடீர்னு டென்ஷன் ஆகுவாங்க, சின்ன விஷயத்தை கூட தாங்கிட மாட்டாங்க. சில பேரால தாங்க இயலாது. ஓ, இவர் அப்படி உள்ள ஆள் போல் தெரியுதுன்னு நம்ம ஒதுங்கிக்கிறோம், அவ்வளவுதான்.
இவர் இவர் கொஞ்சம் வெடி வெடி ஆள் போல் தெரியுது அப்படிங்கிறத நாமும் கொஞ்சம் விளங்கி என்ன செய்யணும், அவர் விஷயத்தில் அனுசரிச்சுக்கிறோம். அது மாதிரி குடும்ப காரியங்கள்ல சிலது பிடிக்கும், சிலது பிடிக்காது. சில பேர் என்ன செய்வாங்க, இதை சாப்பிட மாட்டேங்குவாங்க, இல்லை சாப்பிட்டே தீ விட்டுறணும், அவங்களுடைய வழியில கொஞ்சம் விட்டுறணும். போக போக அந்த காரியத்தை பக்குவமா சொல்லணும், எந்த காரியமா இருந்தால். அதனாலே சகிப்புத்தன்மை என்பதுதான் ஒரு மனிதன் இறை ஞானத்தை பெறுவதற்கான வழி, கியாமத்தில் கூலி கிடைப்பதற்கான வழி. அன்சாரிகள் உலகத்தில் வெற்றி பெற்றது எப்படிப்பட்ட ஒரு துஆவை பெற்றார்கள்? அல்லாஹு மர்ஹமில் அன்சார் வ அப்னாயில் அன்சார் வ அப்னாஇ அப்னாயில் அன்சார். உலகத்திலே அன்சாரிகள் குறைஞ்சு போனாங்களாங்க? இன்னைக்கு உலகத்தில் எங்க பேரித்தம்பழம் விளைந்தாலும் கூட மதீனாவினுடைய பேரித்தம்பழத்தை தானே ஹாஜிகளும் உம்மார்களும் வாங்கி வருகிறார்கள். அதற்கு நிகராக வந்து உண்டா? அந்த மதீனாவாசிகளுக்கு உலகத்திலேயே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிலையான பகரத்தை ஏற்படுத்தி கொடுத்தார்கள் அல்லவா? மக்காவில் ஒரு ஜம்ஜமை போல மதீனாவுடைய பேரீத்தை, அதனுடைய உயர்வு. யார் மதீனாவில் ஒரு பொருள் வாங்குகிறார்களோ யா அல்லாஹ் அவர்களுடைய அளவிலும் நிறுவையிலும் நீ பரக்கச் செய்து துஆ செய்தான். அங்க ஒரு பொருள் வாங்கினால் அதனால உலகத்திலையும் அவர்களுக்கு உண்டான மேன்மை ஏற்படுத்தி கொடுத்தார்கள். ஆகிரத்திலும் உங்களுக்கு நான் பொறுப்பு, என்ன வேண்டுமானாலும் நீங்கள் கேட்டதையெல்லாம் நான் தருவேன் சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னு பார்க்கிறோம் என்று சொன்னால் அதற்கெல்லாம் அடிப்படை காரணமாக அமைந்தது ஹதீஸில் இருக்கிறது அவங்களுடைய சகிப்புத்தன்மை தான். கொஞ்சம் அந்த நேரத்தில் கோபம் வரும் பொழுது முதல் விஷயம் அமைதியா இருக்கணும். அந்த நேரத்தில் ஒண்ணுமே சொல்லக்கூடாது. நின்றுட்டு இருந்தீங்களா உட்காருங்க, இல்லைன்னா கொஞ்சம் தண்ணி குடிங்க. ஹஸ்ரத் தண்ணி குடிக்கிற நேரம் ஹஸ்ரத், அந்த நேரத்தில் நம்மளை டென்ஷன் உண்டாக்கிட்டு இருக்கிறான்னு நினைக்கிறோம். அந்த நேரத்தில் எந்த பதிலும் சொல்லாமல் இருந்தால், அந்த நேரம் கழிந்தால் அதற்கு பிறகு நமக்கு தெரிந்துவிடும் நாம் வந்து இந்த நேரத்தில் வெற்றி பெற்றுட்டோங்கிறத விளங்கிடும். அருமையானவர்களை, உலகியல் ரீதியான வெற்றிக்கும் மறுமை வெற்றிக்கும் அடிப்படை என்பது சகிப்புத்தன்மை தான். இன்றைய வாழ்வியல் நிலைகளிலே நிம்மதி குறைந்து காணப்படுகிறது என்று சொன்னால் அதற்குண்டான ஒரு தன்மை இந்த வாழ்வியலிலே சகிப்புத்தன்மை குறைந்து கொண்டே வருகிறது. நாம் எல்லாம் மூமின்கள், அல்லாஹ் ரசூலுடைய கட்டளைகளை ஏற்றவர்கள், அதன் வழி நடக்கக்கூடியவர்கள் என்று சொல்லும் பொழுது நம்முடைய வாழ்வின் காரியங்களிலே சகிப்புத்தன்மையோடு நடந்து கொண்டோம் என்று சொன்னால், நிதானத்தோடு நடந்து கொண்டோம் என்று சொன்னால், அந்த நேரத்தில் அந்த காரியத்திலும் நிலையான ஆகிரத்தினுடைய காரியத்திலும் நாம் வெற்றி பெற்று விடுவோம் என்பதில் சந்தேகமில்லை. அல்லாஹ் விளங்கும் ஞானத்தை தந்தருள் புரிவானார். உயர்ந்த குணங்களை அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானார். தனிப்பட்ட நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய குடும்ப வாழ்க்கையிலே, சமூக ரீதியான தொடர்புள்ள வாழ்க்கையிலே, உறவுகளுடைய வாழ்க்கையிலே, மற்றவர்களோடு தொடர்புள்ள எந்த வாழ்க்கையிலும் அல்லாஹு தாலா நிம்மதி ஏற்படுத்தி தந்தருள் புரிவானாக. நம்முடைய மனங்களை அல்லாஹ் சீராக்கி அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.